தூய யுலோசியஸ். இவர் ஸ்பெயின் நாட்டில் உள்ள கோர்டோவா என்னும் இடத்தில் இருந்த ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார். இவர் 9ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பிறந்திருக்கலாம் என்று சொல்வார். தொடக்க கல்வியை இவர் சோய்லஸ் என்பவரிடத்தில் கற்றார். இந்த சோய்லஸ் பின்னாளில் மறைசாட்சியாக உயிர் துறந்தார் என்பது வரலாறு. கல்வியை தகுந்த முறையில் கற்றுக்கொண்ட பிறகு யுலோசியஸ் திருமறையை போதிக்கும் பள்ளிக்கூடத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றார். தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டாலும் யுலோசியஸ் எப்போதும் தாழ்ச்சியோடும் பொறுமையோடும் உண்மையான அன்போடும் வாழ்ந்து வந்தார். அதனால் எல்லோரும் இவர் மீது நன்மதிப்பு கொண்டிருந்தார்கள். யுலோசியஸ் எப்போதும் விவிலிய அறிவில் சிறந்து விளங்கி வந்தார். பல நேரங்களில் இவர் விவிலியத்தை வாசிக்கும் போது இறைவனின் வல்லமையை உணர்ந்தார். 850களில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வேத கலாபனை நடைபெறத் தொடங்கியது. நிறைய கிறிஸ்தவர்கள் மூர் இனத்தவரால் சிறைபிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார்கள். அந்நேரத்தில் இலோசியஸும் சிறைப்பிடிக்கப்பட்டார். இவர் சிறையில் இருந்தபோது கிறிஸ்தவ விசுவாசத்தில் நம்பிக்கை தளர்வுற்றிருந்த நிறைய கிறிஸ்தவர்களை நம்பிக்கையில் தேற்றினார். அப்படி இவரால் நம்பிக்கையில் தேற்றப்பட்ட புளோராவும் மரியாவும் 851ஆம் ஆண்டு கிறிஸ்துவுக்காக தங்களுடைய இன்னுயிரை தந்தார்கள். அவர்களைப் போன்று இன்னும் பலர் ஆண்டவர் இயேசுவுக்காக மறைசாட்சிகளானார்கள். யுலோசியஸ் சிறையில் இருந்து கொண்டே மெமோரியல் ஆஃப் the saints என்னும் நூலை எழுதினார். இந்நூல் விசுவாசத்துக்காக வேத சாட்சிகளாக உயிர் துறந்தவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி எடுத்துக் கூறுவதாக இருந்தது. இந்நூலின் வழியாக யுலோசியஸ் கிறிஸ்தவ விசுவாசத்தில் தளர்வுற்றிருந்த கிறிஸ்தவர்களை தேற்றி நம்பிக்கையில் உறுதிப்படுத்தினார். ஒரு சில ஆண்டுகள் சிறை வாழ்விற்கு பிறகு யுலோசியஸ் விடுதலை செய்யப்பட்டார். அதன் பின்பு இவர் டொலோடோ நகரின் ஆயராக நியமிக்கப்பட்டார்.
ஆயர் பொறுப்பினை ஏற்றுக்கொள்வதற்காக யுலோசியஸ் டொலோடா நகருக்கு சென்று கொண்டிருக்கும் போது இவர் லூக் ரஷ்யா என்னும் இஸ்லாமியரை மதமாற்றி விட்டார் என்ற குற்றத்திற்காக மீண்டுமாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டார். நீதிமன்றத்தில் இவருக்கு எதிரான விசாரணை நடைபெற்றது. விசாரணை சமயத்திலும் யுலோசியஸ் அங்கிருந்தவர்களுக்கு ஆண்டவரின் நற்செய்தியை எடுத்துரைத்தார். இதனால் சினம் கொண்ட அதிகாரிகள் யுலோசியஸையும் இவரோடு இருந்த லூக்ரசியாவையும் தலைவெட்டி கொன்று போட்டார்கள். இவ்வாறு யுலோசியஸ் ஆண்டவர் இயேசுவுக்காக இரத்தம் சிந்தி மறைசாட்சியானார். கிறிஸ்தவர்கள் எல்லாம் உயிருக்கு பயந்து கிறிஸ்தவ மறையை மறுதளித்த போது அவர்களை எல்லாம் நம்பிக்கையில் உறுதிப்படுத்துவதற்கு யுலோசியஸிற்கு விவிலியம் தான் தூண்டுகோலாக இருந்தது. அதுபோலவே நாமும் நம்முடைய வாழ்வில் விவிலியத்தின் மீது ஆழமான பற்று கொண்டு இறை வார்த்தைகளை தியானித்து அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய யுலோசியஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.